வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் குரு பெயர்ச்சியோட கண்டினியூ தான் இது. இது வரைக்கும் நம்ம கன்னி வரையில் பார்த்துருந்தோம். இப்போ துலாம்லேருந்து மீனம் வரையில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு துலாம். துலாமை பொறுத்த மட்டில் இதுக்கு முன்னாடி குருபெயர்ச்சி துலாமுக்கு ஏழில் குரு இருந்து துலாமை பார்த்தார். துலாமை பொறுத்த வரையிலும் குரு மூணு ஆறாம் அதிபதியாக வருவார். இருந்தாலுமே கூட அவர் ஏழுலேருந்து துலாமை பார்த்தனால பண வரவு கொஞ்சம் வாழ்க்கையை ரன் பண்ணக்கூடிய அளவுக்கு தேவைக்கேற்ற மாதிரி கிடச்சிது. கடன் இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் வாங்கினதை கொஞ்சம் அடைக்கக்கூடிய தன்மைகளை பழைய குருபெயர்ச்சி கொடுத்தது. பழைய குரு பெயர்ச்சியில் திருமணம் சார்ந்த ஒரு நல்ல விஷயமும் வாழ்க்கையோட பொருளாதாரம் சார்ந்த சில சில முன்னேற்றங்களையும் குரு துலாமுக்கு கொடுத்தது. இப்போது குரு இந்த துலாமோட எட்டாம் வீட்டில் போய் பகை வீட்டில் போய் மறைய போகுது ரிஷபத்தில். ஸோ இப்படி இருக்கக்கூடிய குரு மூணு ஆறாம் அதிபதி எட்டில் போயிருக்கிறனால விபரீத ராஜயோகம் அப்படிங்கிற அமைப்பின்படி இந்த குரு பெயர்ச்சியில் துலாமுக்கு பணவரவு அப்படிங்கிற விஷயம் அதிகமாகும். ஏன்னா குரு எட்டாம் வீட்டில் இருந்து பன்னெண்டு ரெண்டு நாலாம் வீடுகளை பார்ப்பார். எட்டுலேருந்து ரெண்டு தொடர்பு கொள்கிறனால மறைந்த குரு நிறைந்த செல்வத்தை தருவார் அப்படின்னு ஒன்று இருக்குது. எனவே இந்த எட்டில் இருக்கக்கூடிய குரு நிறைந்த செல்வத்தை தருவார். அதே நேரத்தில் குடும்பம் சார்ந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், மன ஒற்றுமை இல்லாத தன்மைகள், இது எல்லாத்தையுமே சீர் செஞ்சு சரி பண்ணக்கூடிய அமைப்புகளை தருவார். சுப செலவுகள் இந்த காலகட்டத்தில் அதிகமாகும். பணம் வரும், ஆனால் அதை நீங்கள் சேமிக்க முடியாது. எப்படி தான் போகுதுன்னே தெரியல, எங்கே போகுதுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ சுப செலவுகள் நடக்க போகுது. எனவே நகையாவோ அல்லது லேண்டாவோ அல்லது அசட்டாவோ ஏதோ ஒரு சொத்தாக நீங்கள் வரக்கூடிய வருமானத்தை மாற்றி அமைச்சிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த குரு பெயர்ச்சி முடியும் பொழுது உங்கள் கையில் எல்லாமே சுப விரயமாக முடிஞ்சிடும். இந்த குரு ரெண்டாம் வீட்டை தொடர்பு கொள்கிறனால பேச்சில் தெளிவு இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், பேசக்கூடாது, எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், எங்கே பேசினா நமக்கு லாபம், எங்கே பேசினா நமக்கு வந்து பிரச்சனை அப்படிங்கிற ஒரு தெளிவை இந்த குருபெயர்ச்சி தரும். புதுசாக வீடு கட்டணும்னு நினச்சிட்ருக்கேன் ரொம்ப வருஷமாக, ஆனால் அதுக்காக பணம் என்கிட்ட கம்மியாக இருக்குது, கொஞ்சம் கடன் வாங்கியோ பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா பண்ணலாம். அதே போல் தாய்க்கு ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணணும், தாய்க்கு கொஞ்சம் மருத்துவ செலவு இருக்குது, பண்ணுற மாதிரி இருக்குது, ரொம்ப நாளாக தடைப்பட்டுருக்கு, ஸோ இது சார்ந்த விஷயங்களும் நடக்கும். அதே போல் உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது இதுக்கு முன்னாடி டைம் பீரியடில் ஒரு நாள்பட்ட நோயோ அல்லது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது சார்ந்த ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கும் பொழுது நன்மைகள் கிடைக்கும். காரணம், நாலாம் வீடு சுகஸ்தானமாக இருக்கனால குரு பார்வை அந்த வீட்டோட சுகத்தை தரக்கூடிய அமைப்பை உருவாக்கும். துலாமை பொறுத்த மட்டில் இந்த குருபெயர்ச்சி எழுபது சதவீத நன்மைகளையும் முப்பது சதவீத சுமாரான பலனையும் தரும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது விருச்சகம். இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் விருச்சகத்துக்கு இருந்த குருபெயர்ச்சி வேலையில் மன அழுத்தத்தையும், இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலை பார்க்கலாமா அப்படிங்கிற ஒரு பெரிய டென்ஷனையும் ஒர்க் ப்ரெஷரையும் கொடுத்துருக்கோம். அதே போல் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் சுமாரான ஒரு அமைப்பையும் மந்தத்தன்மையும் கொடுத்துருக்கோம். சுப செலவுகள், சுப விரயங்கள், சேமிப்பு குறைவு, எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்தலை, பணம் வருது ஆனால் எங்கே போகுதுன்னே தெரியல, கடந்த ஒரு வருஷமாக சந்தோஷமாக தான் இருந்தேன் ஆனால் பெருசாக சேமிக்கலை, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை ஏதோ ஓட்டினேன் அப்படிங்கிற மாதிரி தான் கடந்த குருபெயர்ச்சி. ஆனால் இப்போது விருச்சிகத்தோட ஏழாம் வீட்டில் குரு இருந்து விருச்சிகத்தோட பதினொன்றாம் வீட்டையும் விருச்சிகத்தையும் விருச்சிகத்தோட மூணாம் வீட்டையும் பார்ப்பார். ஸோ இப்போ இருக்கக்கூடிய குருபெயர்ச்சி விருச்சிகத்துக்கு எண்பத்தஞ்சு சதவீத நன்மைகளை தரக்கூடிய அமைப்பில் இருக்குது. காரணம், குரு விருச்சிகத்தை பார்க்குறது ஒரு நல்ல அமைப்பு. விருச்சிகத்துக்கு குரு ரெண்டு அஞ்சாம் அதிபதி. இப்படி வரக்கூடிய குரு விருச்சிகத்தோட முக்கியமான வீடுகளை பார்க்குறார். பதினொன்றாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு லாபத்தை அதிகப்படுத்துவார். பத்து ரூபா போட்டாலே நூறுரூவா கிடைக்கிற மாதிரி லாபத்தை அதிகப்படுத்துவார். உழைப்புக்கான ஊதியம் கிடைக்கும். கஷ்டப்பட்டு எல்லாமே பண்ணுறேன் ஆனால் அதுக்கான ரிசல்ட் இல்லை அப்படின்னு வெயிட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவங்களோட தசாபுத்தி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பட்சத்தில் குருபெயர்ச்சி சப்போர்ட் பண்ணி வேலை கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு லாபம் பல மடங்காக அதிகரிக்கும். எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கில் இருக்கவங்களுக்கு இந்த டைம் பீரியடில் தீர்ப்பு வரும்பொழுது இவங்களுக்கு சாதகமாக, விருச்சிகத்துக்கு சாதகமாக கண்டிப்பாக இருக்கும். இந்த விருச்சிகத்தை பார்க்கக்கூடிய குரு ஒரு தெளிவை கொடுப்பார். இதுக்கு முன்னாடி டைம் பீரியடில் ஒரு குழப்ப நிலையில் இருந்த ஒரு விருச்சிகம் இப்போ ஒரு தெளிவாக முடிவு எடுக்கும். எந்த ஒரு சுச்சுவேஷன்லையுமே கரெக்டான முடிவை எடுப்பாங்க. காரணம், விருச்சிகத்தோட அஞ்சாம் அதிபதி விருச்சிகத்தை பார்க்குறனால எனக்கு ஏதோ கொஞ்சம் அதிர்ஷ்டம் அடிக்கிற மாதிரி இருக்குங்க, ஏதோ நான் ஃபீல் பண்ணுறேன், கொஞ்சம் பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுறேன், கொஞ்சம் நல்ல ஒரு அமைப்பு எனக்கு நடக்கிற மாதிரி தெரியுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு நல்ல எண்ணங்களை விருச்சிகத்தை பார்க்கக்கூடிய குரு தருவார். நாலு பேருக்கு நல்ல அட்வைஸ் பண்ணுவாங்க. நமக்கு நாலு பேர் அட்வைஸ் சொல்கிறது போக இப்போ நம்ம நாலு பேருக்கு அட்வைஸ் சொல்கிற அளவுக்கு கொஞ்சம் தெளிவாக இருப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி நல்லதும் நடக்கும். நம்ம சொல்கிறத கேட்கவும் செய்வாங்க. அடுத்தது மூணாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு முயற்சிகளை, புது முயற்சிகளை எடுக்க வைப்பார். சரி, ரிஸ்க் எடுப்போம், ஒன்றும் பயப்பட தேவையில்ல, பார்த்துக்கலாம், பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரிஸ்க் எடுக்க வைப்பார். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்லா சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் இது. இயல், இசை, நாடகம், அதே போல் மியூசிக், இந்த இந்த ஃபீல்டுன்னு சொல்லுவாங்கள்ல, மொத்தத்தில் cine field, social media, Instagram, இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே இந்த டைம் பீரியட் விருச்சிகத்துக்கு சூப்பராக இருக்குது. நல்லா சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகளை இந்த டைம் பீரியட் தரும். புதிய புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும்.
அடுத்தது இந்த விருச்சகத்துக்கு ஓவராலாக சொல்லப்போனால் எண்பத்தஞ்சு சதவீத நன்மைகளையும் பதினஞ்சு சதவீதம் சுமாரான பலன்களையும் தரும். அடுத்தது தனுசுங்க. தனுசை பொறுத்த மட்டும் இதுக்கு முன்னாடி நடந்த குருபெயர்ச்சி ஒரு யோகமான குருபெயர்ச்சி. தனுசோட அஞ்சாம் வீட்டில் குரு இருந்து தனுசோட முக்கியமான வீடுகள்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீடு, பதினொன்றாம் வீடு மற்றும் தனுசு அமைப்பை பார்த்தார். ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த குருபெயர்ச்சியில் வாழ்க்கையில் ஏழரை சனியில் பட்ட கஷ்டத்தை எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் வந்து ஏதோ கொஞ்சம் நல்லது நடக்க போகுது, நல்லது நடந்துகிட்ருக்கு, நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி கொஞ்சம் கொஞ்சமாக பலிக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பை இதுக்கு முன்னாடி குருபெயர்ச்சி கொடுத்துருக்கோம். ஏழரை சனியில் பட்ட கஷ்டம் எல்லாத்துக்கும் ஒரு பத்து டு இருபது சதவீத பலனாக இதுக்கு முன்னாடி இருந்த குருபெயர்ச்சி கொடுத்தது. இப்போது நடக்கக்கூடிய குருபெயர்ச்சி தனுசோட ஆறாம் வீட்டில் பகை வீட்டில் குரு போய் அமரக்கூடிய அமைப்பு ஏற்படுது. ஸோ இந்த டைம் பீரியடில் கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாகும். ஏன்னா ராசிக்கு, அதாவது தனுசு ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய ராசி அதிபதியாக வரக்கூடிய குருவே போய் ஆறாம் வீட்டில் பகை பெறக்கூடிய தன்மை ஏற்பட போகுது. ஸோ that இந்த டைம் பீரியடில் தனுசுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாகும், எதிரி தொல்லைகள் அதிகமாகும், வேலையில் பிரச்சனைகள் இருக்கும், நிறைய விரைய செலவுகள் ஏற்படும், பயணங்கள் அதிகமாக மேற்கொள்ளக்கூடிய தன்மை ஏற்படும். ஏன்னா குரு ஆறாம் வீட்டில் இருந்து பத்தாம் வீடு, பன்னெண்டாம் வீடு மற்றும் ரெண்டாம் வீடுகளை பார்ப்பார். இப்படி பார்க்கக்கூடிய குரு ஆறு பத்து தொடர்பு கொள்கிறனால வேலையில் கொஞ்சம் ப்ரெஷர் இருந்தாலுமே கூட அது சார்ந்த ஒரு முன்னேற்றத்தை தருவார். ஆனால் எந்தளவு சம்பாதிச்சாலும் கையில் நிற்காத தன்மை ஏற்படும். எனவே இந்த டைம் பீரியட் நீங்கள் நகையாவோ அல்லது சொத்தாவோ அல்லது வேறு மாதிரியான ஒரு பொருளாவோ வாங்கி அந்த விரயத்தை நீங்கள் உங்களோட அசட்டாக கன்வெர்ட் பண்ண பாருங்கள், உங்களோட சொத்தாக கன்வெர்ட் பண்ண பாருங்கள். வேலையில் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சாலும் அதை அக்செப்ட் பண்ணுங்கள். வேலையில் உங்களுக்கு ப்ரெஷர் இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணுங்கள். அதனால் உங்களுக்கு உயர்வு தானே தவிர தாழ்வு கிடையாது. இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு நிறைய பேர் முதுகில் குத்த பார்ப்பாங்க. அந்த முதுகில் குத்த பார்க்குற எல்லாத்தையுமே நீங்கள் உங்கள் வாய் வார்த்தையால் எதுவும் சொல்லி டைரெக்டாக நீங்கள் உங்களோட எதிர்ப்பை தெரிவிக்காமல், அவன் பண்ணனா பண்ணிட்டு போகிறான், நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்ப்போம், நமக்கு நல்லது நடக்க தான் போகுது அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தோட இந்த டைம் பீரியடை மூவ் பண்ணுங்கள். அவன் முதுகில் குத்தினாலுமே கூட உங்களுக்கு வலிக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் குருபெயர்ச்சி உங்களுக்கு இருக்குது. ஏன்னா ஆறு பத்து தொடர்பு கொள்கிறனால எதிரிகள் உங்களுக்கு தொல்லைகள் கொடுத்தாலும் கடைசியாக நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. அடுத்தது இந்த குரு ரெண்டாம் வீட்டை தொடர்பு கொள்கிறனால தனவரவு இந்த டைம் பீரியடில் நல்லாவே இருக்கும். அந்த வரக்கூடிய பணத்தை நீங்கள் எப்படி செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் மேட்ரு. அதே போல் உங்கள் பேச்சில் தெளிவு இருக்கும், நடை உடை பாவனை எல்லாத்துலேயுமே உங்கள்கிட்ட தெளிவு இருக்கும் இந்த காலகட்டத்தில். ஆனால் குடும்பத்துக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா பன்னெண்டு பத்து ஆறு இதெல்லாம் தொடர்பு கொள்கிறனால அலைச்சல் அப்படிங்கிற விஷயம் அதிகமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய ட்ரிப்பு போகிறது, ஃப்ரெண்ட்ஸோடு வெளியே போகிறது, அல்லது வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கிறது, இந்த மாதிரி ஃபேமிலியை விட்டு தள்ளி போகக்கூடிய அமைப்பு இந்த டைம் பீரியடில் அதிகமாக இருக்குது. வேலையில் இருக்கவங்களுக்கும் இந்த மாதிரியான குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். குடும்பத்துக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அமைப்பு குறைவாக இருக்கும். இந்த காலகட்டம் குருபெயர்ச்சி தனுசை பொறுத்த மட்டில் அறுபத்தஞ்சி சதவீத நன்மைகளையும் முப்பத்தஞ்சு சதவீத சுமாரான பலனையும் தரும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது மகரம். மகரத்துக்கு இதுக்கு முன்னாடி இருந்த குருபெயர்ச்சி மகரத்தோட நாலாம் வீட்டில் இருந்து நடந்தது. இந்த மகரத்துக்கு மூணு பன்னெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய முயற்சி விரையாதிபதியாக வரக்கூடிய குரு நாலாம் வீட்டிலேருந்து இதுக்கு முன்னாடி ஒரு வருஷ டைம் பீரியடில் குருபெயர்ச்சி நடத்தினார். மகரத்துக்கு ஏழரை சனியோட கடைசி காலகட்டம் போயிட்டுருக்கு. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாத்துலேயுமே தோற்று தோற்று நான் இதுக்கப்புறம் இந்த முயற்சிகளை எடுக்கலாமா வேணாமான்னு டயர்டாக இருக்கக்கூடிய மகரத்தினர் எல்லாத்துக்குமே கடந்த ஒரு வருஷமாக தோற்றுக்கிட்டு தான் இருக்கோம், நமக்கு ஒன்றுமே நல்லது நடக்க போகல அப்படிங்கிற ஒரு மனசில் ஆழமாக பதியக்கூடிய தன்மைகள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய குருபெயர்ச்சி, இப்போ ஏற்படக்கூடிய குருபெயர்ச்சி மகரத்தோட அஞ்சாம் வீட்டில் குரு இருந்து மகரத்தோட முக்கியமான வீடுகள்னு சொல்லக்கூடிய மகரத்தோட ஒன்பதாம் வீடு, பதினொன்றாம் வீடு மற்றும் மகரத்தை பார்க்குறாரு. சனி தரக்கூடிய கெடுதல்களை, அதாவது கடைசி அமைப்பில் இருக்கக்கூடிய ஏழரை சனியோட கடைசி அமைப்பில் இருக்கக்கூடிய மகரத்துக்கு இந்த காலகட்டம் ஒரு ஒரு வருட காலகட்டம் எடுத்த முயற்சிகள் எல்லாம் ஃபெயிலியர் ஆச்சு இல்லை, அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சக்ஸஸ் ஆகக்கூடிய தன்மைகளை தரப்போகுது. காரணம், பேசிக்காக குரு அஞ்சு ஒன்பதாம் வீடுகளில் வரும்பொழுது நன்மைகள் அதிகமாக இருக்கும். இன்னொன்று, அவர் மகரத்தையே பார்க்குறனால ஒரு சப்போர்ட்டிவாக ஒரு உயர்வை தரக்கூடிய அமைப்பில் இந்த காலகட்டத்தில் இருப்பார். குரு அஞ்சில் இருந்து ஒன்பதை பார்க்குறனால இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்துக்கள் விரிவுபடுத்தக்கூடிய தன்மை, பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை விலகி அந்த சொத்து கைக்கு வரக்கூடிய தன்மை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். நாள்பட்டு, அதாவது அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாக குழந்தை இல்லை அப்படிங்கிற எல்லாத்துக்குமே குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதிர்ஷ்டம் தேடி வரும். அதே போல் யூக வணிகம் சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை, ட்ரேடிங்கு, கிரிப்டோ, லாட்ரி சீட்டு இது சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் அதிகப்படியாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை தரும். அதே போல் குலதெய்வ அருள் கிடைக்கும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். தெய்வத்துக்கு பணி செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். கொஞ்சம் கடவுளுக்கு அதிகமாக தொண்டு செய்யக்கூடிய தன்மை, கடவுளுக்கு நம்ம வந்து ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, நாத்திகவாதியாகவே இருந்தாலுமே கூட நம்மளை மீறி ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம், இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு லாபம் அதிகமாகும். எதிரிகள் சார்ந்த பிரச்சனை குறையும். அடுத்தது மூத்த சகோதரம் சார்ந்த சப்போர்ட் அப்படிங்கிற விஷயம் இந்த காலகட்டத்தில் அளவுக்கு அதிகமாக இருக்கும். காரணம், குரு பதினொன்றாம் வீட்டை தொடர்பு கொள்கிறார். இந்த மகரத்தையே பார்க்கக்கூடிய குரு ஏழரை சனியோட ஒரு பிடியிலிருந்து உங்களை வெளியே ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மையை தருவார். மொத்தத்தில் இந்த குருபெயர்ச்சி மகரத்தை பொறுத்த மட்டில் தொண்ணூறு சதவீத நன்மைகளையும் வெறும் பத்து சதவீத சுமாரான பலனை மட்டுமே தருவார். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது கும்பம். கும்பத்தை பொறுத்த மட்டில் ஜென்மச்சனி போயிட்டுருக்கு. ஜென்மச்சனி தரக்கூடிய பாதிப்புகளை தாங்க முடியாமல் இதுக்கு முன்னாடி இருந்த குருபெயர்ச்சி இருந்தது. ஏன்னா கும்பத்தோட ரெண்டு பதினொன்றாம் அதிபதியாக வரக்கூடிய முழு யோகாதிபதியாக வரக்கூடிய குரு கும்பத்துக்கு மூணில் மறைஞ்சு நட்பு நிலையில் இருந்தாலுமே கூட இந்த ஏழரை சனி ஜென்மச்சனி தாக்கத்திலேருந்து காப்பாற்ற முடியல. ஒரு வருஷம் படாத பாடு. இப்போது நடக்கக்கூடிய குருபெயர்ச்சி ஜென்மச்சனியிலிருந்து கொஞ்சம் ஒரு முப்பது சதவீதம் தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகளை அமைப்புகளை தரும். இந்த ஜெ கும்பத்தில் இருந்து குரு பார்க்கக்கூடிய வீடுகளான எட்டு, பத்து மற்றும் பன்னெண்டாம் வீடுகள் சார்ந்த நன்மைகள் இந்த காலகட்டத்தில் கும்பத்துக்கு கிடைக்க போகுது. குரு கும்பத்தோட நாலில் இருந்து பார்க்கக்கூடிய எட்டாம் வீடு தனவரவு, மறைமுக தனவரவு, எதிர்பாராத சில தனவரவுகளை தரும். குடும்பம் சார்ந்த பேச்சுவார்த்தை சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை தரும். அதே போல் எதிர்பாராத சில பயணங்களையும் இந்த காலகட்டத்தில் குரு தருவார். அதே போல் குரு நாலுலேருந்து பத்தாம் வீட்டை பார்க்கறனால தொழில் வேலையில் ஒரு நல்ல முன்னேற்றம், எதிர்பார்த்த ஒரு நல்லது நடக்கும். எனக்கு ஏழரை சனியில் ஜென்மச்சனியில் எனக்கு இப்படி ஒரு நல்லது நடந்தது அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை இந்த குரு உங்களுக்கு செய்வார். ஏன்னா பத்தாம் வீட்டை தொடர்பு கொள்வது ஒன்று, ஜென்மச்சனி நடந்துகிட்ருக்கிறது ஒன்று. அடுத்தது குரு பார்க்கக்கூடிய பன்னெண்டாம் வீடு. நான் ரொம்ப நாளாக ஃபாரின் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, வெளியூரில் போய் படிக்கணும், வெளிநாட்டில் போய் படிக்கணும், வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும். ஸோ இது சார்ந்த ஒரு எதிர்பார்ப்புகள் இந்த காலகட்டத்தில் பூர்த்தி ஆகும். நான் அப்ராடு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், என் கம்பெனியில் அனுப்பலான்னு சொல்கிறாங்க, ஆனால் அனுப்ப மாட்றாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு இந்த டைம் பீரியடில் கிடைக்கும். ஸோ எட்டு பன்னெண்டு மிங்கிள் ஆகிறனால இந்த காலகட்டத்தில் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகக்கூடிய தன்மை, இது சார்ந்த ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டம் தரும். கும்பத்தை பொறுத்த மட்டில் இந்த குருபெயர்ச்சி எழுபது சதவீத நன்மைகளையும் முப்பது சதவீத சுமாரான பலனையும் தரும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது மீனம். மீனத்துக்கு இவ்வளோ நாள் குரு ரெண்டாம் வீட்டில் இருந்து விரைச்சனியோட தாக்கத்தை குறைச்சிட்டு இருந்தார். ஆனால் இப்போது குருபெயர்ச்சி மீனத்தோட மூணாம் வீட்டில் குரு போய் முழுசாக மறைஞ்சு ஏழரை சனியோட கோர தாண்டவத்தை பார்க்குற மாதிரி செய்ய போகிறார். நான் பயமுறுத்துறதுக்கு சொல்லலை, உண்மை இதுதான். ஏன்னா மீனத்தோட அதிபதியான குரு பகை வீட்டில் போய் மூணில் மறைய போகிறார். அப்படி மறையக்கூடிய குரு இந்த ஏழரை சனி டைம் பீரியடில் ஏற்படக்கூடிய விரயங்களை தடுக்க மாட்டார், காப்பாற்ற மாட்டார், சனியை ஃப்ரீயாக செய்ய விட்டுருவார். அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் பீரியடில் குரு மூணில் போய் மறைஞ்சாலுமே கூட ஏழாம் வீடு, ஒன்பதாம் வீடு, பதினொன்றாம் வீடுகளை பார்ப்பார். எந்த அளவுக்கு பணம் விரயமாகுதோ அந்த அளவுக்கு பணம் வரும். ஏன்னா குரு பதினொன்றாம் வீட்டையும் தொடர்பு கொள்றனால இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றிகளை தருதோ இல்லையோ, ஆனால் ஒரு மன திருப்தியை தரும். மூன்றாம் வீட்டோட குரு தொடர்பு ஒன்று இருக்கனால ஒரு மன திருப்தி, நான் இதை செஞ்சேன், தோக்கறணும் ஜெயிக்கிறணும், ஆனால் இதை நான் செஞ்சேன், எனக்கு ஒரு திருப்தி, எனக்கு ஒரு மனநிறைவு அப்படிங்கிற ஒரு அமைப்பை இந்த குருபெயர்ச்சி உங்களுக்கு தரும். திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய டைம், அதாவது குரு பலன் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி குரு பலன் வந்து நிறைய பேருக்கு மீன ராசி மீன அமைப்பில் இருக்க எல்லாத்துக்குமே திருமணம் ஆகக்கூடிய தன்மை ஏற்படும்.
ஆன்மீக பயணங்கள், குடும்பத்தோட ஒரு சுற்றுலா, மன நிம்மதி, இது சார்ந்த ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்பட போகுது. ஏன்னா மாற்றி மாற்றி ஏதோ ஒரு பிரச்சனையாக வந்துகிட்டே இருக்குது, கொஞ்சம் ஏதாவது ட்ரிப்பு போயிட்டுலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும், மன நிறைவாக இருக்கும், ஃபேமிலியோடு எல்லாம் ஒன்றா போயிட்டுலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் ஏற்படும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண வயதில் இருக்கவங்க திருமணம் பண்ணி அந்த விரயத்தை சுப விரயமாக மாற்ற பாருங்கள். சப்போஸ் திருமண வயது தாண்டி இருக்கவங்களுக்கு ஒரு வீடு கட்டணும், நகை வாங்கணும், இது சார்ந்த ஒரு சுப விரயமாக மாற்றக்கூடிய ஒரு புத்திசாலித்தனத்தை வளர்த்துக்குங்க. அப்படி நீங்கள் இந்த மாதிரி சுப விரயமாக பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பணம் அசுப விரயமாக போயிடும், தண்ட செலவாயிரும். ஏன் அந்த பணம் செலவாச்சுன்னு தெரியாது, அந்த பணம் செலவாயிரும். அடுத்தது இந்த குருபெயர்ச்சி கல்யாணமாகி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வாய்ப்புகளை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கு நடுவில் நல்ல ஒரு அந்யோன்யம், ஒரு நெருக்கடிகளை, அதாவது சாரி ஒரு நெருக்கமான உறவை தரும். இதுக்கு முன்னாடி நெருக்கடி இருந்த அமைப்பு தாண்டி இப்போ ஒரு நெருக்கமான உறவை தரும், கருத்து ஒற்றுமை தரும், மன நிறைவை தரும். இந்த டைம் பீரியடில் முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அதிகமாக அது பண விரயமாகும், அது ஒன்று. இன்னொன்று அடிக்கடி ஹாஸ்பிட்டல் செலவு வைக்கும். இந்த ரெண்டு விஷயந்தான் வயதுக்கேற்ற மாதிரி குருபெயர்ச்சி தரப்போகுது. ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, சுப விரயமாக மாற்றுறதுக்கான முயற்சிகளை பாருங்கள். குருபெயர்ச்சி ஐம்பது சதவீத யோகத்தையும் ஐம்பது சதவீத சுமாரான பலனையும் மீனத்துக்கு தரும்.